ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் 31. நான் ஒன்றும் நாளைக்கே செத்து போயிட மாட்டேன். நான் என் சொத்தை பிரித்து கொடுக்கறதுக்கு அவரவர் சம்பாத்தியம் அவரவர் குடும்பத்துக்கு. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் என் சுய சம்பாத்தியம். யாருக்கு கொடுக்கணும் எப்போ கொடுக்கணும் என்று எனக்கு தெரியும். ரெண்டு மருமகளும் தேவையில்லாமல் இப்படி அடுத்தவங்க குடும்பத்தில் தலையிட்டு பிரச்சனை பண்ணாதீங்க. அப்புறம் எல்லா சொத்தையும் கோவிலுக்கு எழுதி வச்சுட்டு போயிடுவேன் என்றார் சேர்மன். அதை யாரும் மதிக்கலை. ஏன்னா அவர் அந்த அளவு நல்ல மனிதர் இல்லை என்று அங்கே அனைவருக்குமே தெரியும். இதோ பாரு முகிலு, உன்னுடைய கார் இஎம்ஐ இதுவரை நான் தான் கட்டினேன். இனிமே நான் கட்ட முடியாது என்ற தமிழரசு விறுவிறுவென போய்விட்டான். பிரேமா பிரியா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்தபடி சென்றார்கள். சோலையம்மா அவர்களை முறைக்க, வேடுமா அவர்களை திருத்த முடியாது என்றார்கள் மற்ற இரு மகன்களும். இல்லைடா, பூங்குழலி கோபமாக போயிருக்கா, எப்போ வருவாளோ தெரியலையே. இந்த 2 மாசமாக தான் பெரியவன் வயிற்றுக்கு சாப்பிட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தான். அது பொறுக்கலை உங்கள் பொண்டாட்டிகளுக்கு, பிரித்து விட்டுட்டாளுகளே என்றார். வீட்டுக்கு வந்த மகளை பார்த்து ஜெயா அழுதார். அத்தாச்சி, நீங்களே இப்படி கண் கலங்கினா இவ சின்ன பிள்ளை, ரொம்ப பயப்படுவா என்று அதட்டினார். மறுநாள் பூங்குழலி கல்லூரிக்கு போகலை. அவளிடம் ஜெயாவும் மனோவும் தியேட்டரில் என்ன நடந்தது என்று கேட்க அவள் தனக்கு தெரிந்ததை சொன்னாள். இதில் அவர் தப்பு எதுவும் இல்லை. முன்னாடி விரும்பி இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தால பிரிஞ்சிட்டாக. உன் புருஷன் பார்த்த இடத்துல கூட பேச விரும்பல. உன் கொழுந்தன் பொண்டாட்டி அப்படி எல்லார் முன்னாடியும் சொன்னது தப்பு தான். அவ தான் சொன்னா. நீ உடனே அழுதுகிட்டு கிளம்பிடுவியா? எவ வந்தா எனக்கு என்னடி, இப்போ நான் தான் அவர் பொண்டாட்டின்னு சொல்லாம அழுதுகிட்டு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டா நாங்களும் அவரும் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டுல உன்னை தேடினோம். நல்ல வேலை சுமதி தான் உன்னை காணோம்னு சுந்தர்கிட்ட சொல்லி அந்த பார்க்குக்கு அடிக்கடி நாங்கள் போவோம், அங்கே போய் பாருன்னு சொல்லவும் அந்த நேரம் வேலை விட்டு வந்தவன் அந்த பார்க்குக்கு வந்து பார்த்தா நீ அப்பத்தான் பார்க்கு அடைக்கவும் வெளியே வந்து முழிச்சுக்கிட்டு இருந்திருக்கிற. அந்த பார்க்குக்கு அந்த பக்கம் வீடே இல்லை, அங்கே தனியாக போய் உட்காரலாமா? அறிவில்லை. அந்த தம்பிக்கிட்ட வேலை பார்க்குற எத்தனை பேர் உன்னை தேடி அலைஞ்சாங்க. அவங்க எல்லாரும் அந்த தம்பியை பற்றி என்ன நினச்சிருப்பாங்க சொல்லு? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பெத்தவங்க கிட்ட சொல்லணும், நீயா முடிவு எடுக்கக்கூடாது என்று மனோ கண்டித்தார். அதற்கு அடுத்த நாள் தோழிகளுடன் பஸ்ஸில் கல்லூரிக்கு போனாள். ஒரு வண்டியில் எல்லாரும் போக முடியாதே, அதுதான். அங்கே போன பின் தான் தெரிந்தது பிரேமா இனி அவங்க வகுப்புக்கு வரமாட்டாள் என்றும். அதற்கு பதில் வேறு ஒருத்தர் வந்தார். வீட்டில் வந்து சொல்ல, அதெல்லாம் உன் புருஷன் அங்கே ஏதோ சொல்லி மாத்திட்டாரு என்றார் சின்னத்தம்பி. அந்த ஞாயிற்றுக்கிழமை சோலையம்மா மருமகளை பார்க்க வந்தார்.
வீட்டில் நடந்த அனைத்தையும் சொன்னார். கொழுந்தன் மச்சான் பொண்டாட்டிகளால் இப்படி அடிக்கடி பிரச்சனை வர்றது சகஜம்தான். இந்த பொண்ணுக்கு பொறுமை இல்லை. ஆனாலும் அந்த பொண்ணு அப்படி எல்லார் முன்னாடியும் பேசினது தப்பு என்றார் மனோ. சம்மந்தி, தப்பா நினச்சிக்காதீங்க. மாப்பிள்ளை வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று ஜெயா கேட்க, பூவு, நீ இதை உன் புருஷங்கிட்ட கேட்டிருக்கணும், உண்மையை சொல்லி இருப்பான். அதை விட்டுட்டு என்றவர் தமிழரசின் காதல் கதையை சொன்னார். என் மகன் அந்த பொண்ணை உயிருக்கு உயிராக விரும்பினான். அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னான். எனக்கு அவன் வேற ஜாதி பெண்ணை திருமணம் செய்வதில் விருப்பம் இல்லை. ஆனால் மகன் விரும்பிட்டான். அதனால் எதுவும் சொல்லலை. என் புருஷனை பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த பொண்ணை அப்பாவிற்கு தெரியாமல் திருமணம் செய்தாலும் இங்கே வாழ விடமாட்டார் என்று என் மகன் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணியிருக்கிறான். கிட்டத்தட்ட அது கிடைக்கிற நேரம். வேலைக்கான உத்தரவு தான் வரணும். அப்பத்தான் அவனுடைய கெட்ட நேரம். அவனுக்கு சிங்கப்பூரில் வேலை வாங்கி தந்த ஏஜென்ட்டு என் புருஷனை எதிர்பாராமல் சந்தித்துவிட, அவர் உங்கள் மகனுக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கு, உங்கள் மருமகளை கூட்டிக்கு கூட உங்கள் மருமக கூட போகலாம் என்று சொல்லவும் இவர் அதிர்ந்து விட்டார். என்ன ஏதுன்னு விசாரித்தார். அப்போதுதான் உங்கள் பையன் என்கிட்ட பணம் கட்டினார். வேலை வாங்கித்தர சொல்லி நானும் வாங்கி கொடுத்துட்டேன். போகும்போது மனைவியையும் கூட்டிட்டு போறதா சொன்னார் என்றதும் சுதாரித்த என் புருஷன் ஆள் வச்சு மகனை கண்காணித்து அவனுடைய காதலை தெரிந்து கொண்டார். சத்தம் இல்லாமல் அந்த பெண்ணின் அப்பாவை கூப்பிட்டு மிரட்டி, உன் மகளுக்கு உடனே திருமணம் செய்து வை என்று சொல்ல, அவரோ என்கிட்ட பணம் இல்லை என்றதும் இவரே 5 லட்சம் பணம் கொடுத்து இவரே மாப்பிள்ளை பார்த்து காதும் காதும் வச்ச மாதிரி கல்யாணத்தை முடித்து விட்டார். கல்யாணத்தை மாப்பிள்ளை ஊரில் வைத்ததால் பெண்ணை எதுவும் சொல்லாமல் அங்கே கூட்டி போய் மிரட்டி கல்யாணம் பண்ணி வச்சிட்டார். என் மகனும் அவளை காணோம்னு காத்திருந்து பார்த்துட்டு ஒரு வாரம் கழித்து அவள் வீட்டிற்கு போய் பார்க்க, அவள் தங்கைதான் என் அக்காவுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, என் அக்கா உங்ககிட்ட சொல்ல சொன்னா, உங்க அப்பா தான் இதற்கு காரணம் என்று சொல்லவும் வந்து அவன் அப்பா கிட்ட கேட்க, ஆமா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாட்டை விட்டே போக பார்த்தாய். ஏதோ எனக்கு நல்ல நேரம், நான் அந்த ஏஜெண்டை பார்த்ததும் எனக்கு தகவல் வந்தது, இல்லைன்னா இந்த ஊரே என்னை பார்த்து துப்பி இருக்கும்ல என்றவர் அவனால் அந்த பெண்ணை மறக்க முடியாம ரொம்ப நாள் கஷ்டப்பட்டான். நான் தான் அவனுக்கு என் நகைகளை கொடுத்து சின்ன தொழிலை ஆரம்பி என்றேன். அதன் பிறகு அவனும் வேலை வேலை தொழில் என்று ராத்திரி பகல் பார்க்காமல் 3 வருடத்தில் நல்ல முன்னேற்றம். அதற்கு அவன் அப்பாவும் ஒரு காரணம். எல்லா கவர்மெண்ட் கட்டடம் கட்டும் வேலையும் அவனுக்கு வரும்படி செய்தார். அதற்கான கமிஷனை கட்சியில் அவரும் மற்றவர்களும் வாங்கி கொண்டார்கள். ஆனால் அந்த கான்ட்ராக்டை இவனுக்கு அதனால் அந்த கான்ட்ராக்டை இவனுக்கு கொடுத்தாங்க. என் நகையை திருப்பி கொடுத்துட்டான். புதுசாகவும் வாங்கி தந்தான். 3 வருடங்களில் காரைக்குடியில் நிறைய இடம் வாங்கி போட்டு இருந்தான். அதில் ஒரு பெரிய திருமண மண்டபம் என் பெயரில் கட்டினான், சோலை மகால் என்று. இப்ப 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த மகாலை அவன் பெயருக்கு மாற்றி கொடுத்தேன். என் பெயரில் சொத்து இருந்தா எல்லா பிள்ளைகளுக்கும் பங்கு கொடுக்கணும். இது அவன் சம்பாதித்தது, அவனுக்குத்தான் போகணும்னு எழுதி கொடுத்துட்டேன். இதுக்கு பிறகு அந்த பொண்ணுக்கு பிள்ளைகள் பிறந்தது. அவ அப்பா வீட்டிற்கு நம்ம ஊருக்கு வரும்போது 2-3 தடவை பார்த்தாலும் பேச மாட்டான். கல்யாணமே வேண்டாம்னு இருந்தான். என்னமோ நான் கும்பிட்ட தெய்வம் வரம் கொடுத்த மாதிரி பூங்குழலியை பார்த்ததும் இல்லாத பொய்யெல்லாம் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். சேர்ந்து வாழ விடாமல் தான் கிரகம் படுத்துது என்றார். எல்லாம் வயசு காலத்துல பண்றதுதான். இதுக்கு போய் இவ அழுதுகிட்டு அந்த தம்பியையும் கலங்க வச்சுட்டா என்றார் மனோ. சரி பூவு, இதோ இதில் அந்த பங்காளி இதோ இதில் அந்த பங்களாவில் என்னென்ன மாறுதல் செய்யலாம் அப்படின்னு இருக்குதாம். உன் வீடு உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு சொல்லு, அவன் பண்ணிடுவான். இந்த பங்களா கட்டி 10 வருஷம்தான் ஆகுது. அதனால் கட்டடம் புதுசாக அப்படியே இருக்குது. நீ உனக்கு பிடிச்ச மாதிரி சொல்லு. நாளைக்கு நீயும் உன் அத்தையும் அங்கே போங்க. ஆட்கள் இருப்பாங்க, பார்த்து சொல்லிட்டா வேலை தொடங்கி விடுவார்கள். அதுக்குள் உனக்கு படிப்பும் முடிஞ்சிரும். நீங்கள் 2 பேரும் புது வீட்டுக்கே போயிருங்க. அதுதான் எல்லாருக்கும் நல்லது என்றார் சோலையம்மா. பூங்குழலிக்கு கோபம் வந்தது. அவளுக்கு அவன் மேல் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அன்று தியேட்டரில் அவங்க பேசிட்டு போன பிறகு என்கிட்ட அதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா, அன்று வகுப்பில் பிரேமா சொன்னபோது அதனால் என்ன, எங்கள் விஷயத்தில் நீ தலையிட, ஏன் தலையிட்டு மூக்க நுழைக்கிற, மூக்க நுழைச்சா மூக்க உடச்சி போடுவேன் அப்படின்னு இவ சொல்லியிருப்பாள்ல. அவர் சொல்லாததால தான் முதன் முதலாக கேள்விப்பட்ட அதிர்ச்சியில் அவள் அதிர்ந்து நின்றாள். பிறகு அந்த வீட்டு மருமகள்களால் தொடர்ந்து அவள் அவமானப்பட்ட போதும் அவர்களை இவர் எதுவுமே சொல்லலை என்ற கோபம்தான் அவன் மேல் அவளுக்கு. ஆனாலும் 2 மாதமாக அவனுடன் பேசி பழகிவிட்டு இரவு நேரம் தனியாக படுத்தபோது அவன் என்ன செய்வான் என்ற எண்ணம்தான். இவன் எத்தனை கோடியில் பங்களா என் பெயரில் வாங்கினாத்தான் எனக்கு என்ன? எனக்கு தேவையானது அவனின் அன்பும் காதலும் தானே. எப்பவும் அவளுக்கு நடு நெஞ்சில் ஏதோ குத்திய தடம்தான். என்னவன் வாழ்வில் வந்த முதல் பெண் நான் இல்லையே, யாரோ ஒரு பெண். அரசியாய் கொலுவீற்று இருந்த அவன் இதயம் இப்போது யாரும் இல்லாமல் இருக்கிறது. என்னை அவர் மனதில் குடிவைத்திருக்கிறாரா தெரியலை. தெரிந்து கொள்ளத்தான் ஆசை இப்போது வந்தது.
ஃபோனை எடுத்து அவனுக்கு வாட்ஸ்அப்பில் தூங்கிட்டீங்களா என்று வாய்ஸ் மெசேஜ் போட்டாள். அவன் பார்க்கவே இல்லை. அவன் ஆன்லைனில் இல்லை என்றதும் விட்டுவிட்டாள். அம்மா அத்தை சொன்ன பிறகு முதலில் அவரிடம் நான் கேட்டிருக்கணும் என்று தன் தவறு அவளுக்கு புரிந்தது. அதையும் டைப் செய்து சாரி என்று அனுப்பினாள். மறுநாள் அத்தை கூப்பிட்ட போது அவருக்கு தேவைனா அவர் வரட்டும், அவர் வந்து கூப்பிட்டா நான் போறேன் என்றாள். தமிழரசு சின்னத்தம்பிக்கு ஃபோன் பண்ணி கேட்க அவர் பூங்குழலி சொன்னதை சொன்னார். அவனுக்கு அத்தனை கோபம் வந்தது. யாரிடம் காட்டுறது? இன்டீரியர் பண்ணுற பெரிய கம்பெனி, திருச்சியில் இருந்து ஆட்கள் வந்திருக்காங்க. இவள் இப்படி சில்லறைத்தனமாக முறுக்கிக்கிட்டு நிற்கிறாளே, எத்தனை பேருடைய உழைப்பு போகும் என்றவர் வண்டியை எடுத்துக்கொண்டு கல்லூரிக்கு விட்டவன் ஃபோன் பண்ண வகுப்பில் அவனுடைய ஃபோன் என்றதும் மெல்ல எடுத்து ஆன் பண்ணி ஹஸ்கி குரலில் ஹலோ என்றாள். அவ்வளவுதான். இந்த ஒரு வாரமாக அவள் மேல் அவனுக்கு இருந்த கோபம் எல்லாம் பொங்கிய பாலில் நீர்பட்ட மாதிரி புஸ்ஸென்று ஆனது. ஆனாலும் இறுகிய குரலில், இன்டீரியர் கம்பெனிக்காரங்க உனக்காக திருச்சியில இருந்து வந்து வெயிட் பண்ணுறாங்க, வாடி முதல்ல வெளியே என்றான். ம் வர்றேன் என்றவள், என் புருஷன் வேட்டக்கருப்பர் மாதிரி வெளியே நிற்கிறாரு, சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு ஆசிரியரிடம் அனுமதி வாங்கி கொண்டு வெளியே வந்தாள். மரத்தடி நிழலில் வழக்கமான கரைவேட்டி வெள்ளை சட்டையில் நின்றான். அவன் முன் வந்து நின்றவள் அவனை கால் முதல் தரைவரை பார்க்க, என்னடி என்று அவன் உரும, ஒரு வாரமாக நான் தூங்காமல் கிடக்கேன், நீ நல்லா தூங்கினியான்னு பார்த்தேன். பல்ல தட்டி கையில் கொடுத்துருவேன் எருமை, மரியாதையா பேசுடி என்றான். ஓ அப்படியா, சொல்லிட்டீங்கல்ல சார், அப்படியே கூப்பிடுறேன் சார் என்றவள் பின்பக்கம் ஏறி அமர்ந்து இரு பக்கமும் கால் போட்டு கொண்டு அமர்ந்தாள். வண்டியை எடுத்து அவன் விரட்ட, மெதுவா மெதுவா, நான் என் புருஷனோட இன்னும் வாழவே இல்லை, 10 பிள்ளை பெற்றுக்கணும், அதுக்குள்ள என்னை எமலோகம் அனுப்பிடாதீங்க என்றாள். ஒரு முத்தத்துக்கே வழி இல்லை, 10 பிள்ளை பெற்றுக்க போறாளாம் என்றான் கடுப்பாக முணுமுணுப்பாக. அதற்குள் அந்த வீடு வந்தது. இந்த வீடு இப்படி பார்க்கும்போதே நல்லாத்தானே இருக்கு. வீட்டுக்கு முன்னால் அழகு தோட்டம் வைக்கிற மாதிரி இடம், சைடில் இடம் இருந்தது. வா என்றவன் உள்ளே போக 2 பெண்களும் 2 ஆண்களும் வந்திருந்தார்கள். அந்த பெண்களை பார்த்ததும் ரொம்ப அழகா இருக்காங்க என்று அவள் கணவனின் காதை கடிக்க, எனக்கு தெரியாது. ஏன் கண்ணு இருக்குல்ல, அழகான பொண்ணை கண்டா சைட் அடிக்கிறதுல தப்பு இல்லை. இந்த ஆம்பளைக ஏன் தான் பொண்டாட்டிக்கிட்ட மட்டும் உண்மையை சொல்லவே மாட்டேங்கிறாங்களோ தெரியலை என்றாள். அவன் அவளை பார்த்து பல்லை கடித்தான். அவள் அவனை கண்டுக்கலை.